பாழாகுது பாழாகுது பாழாகுது. பாழா உரிமை முதல் முதியவர் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. கேட்கலையா? முதியவர் வரை பாழாகுது, பாழாகுது. போராட்டம் மீது போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், மக்கள் நலன் காக்கும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், பெண்களுக்கான ஆர்ப்பாட்டம், நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. மக்கள் விரோத மக்கள் விரோத ஸ்டாலின் ஆட்சியிலே பெண்களுக்கு நிம்மதி இல்லை, பெண்களுக்கு நிம்மதி இல்லை. பாழாகுது, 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 பாழாகுது. பாழா உரிமை முதல் முதியவர் வரை பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. கேட்கலையா, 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 கேட்கலையா? எங்களின் கதறல் கேட்கலையா? சிறையீடு, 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 சிறையீடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். போதைப்பொருள் கலாச்சாரத்தை தடுக்க தவறிய ஸ்டாலின் அரசை கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. சீரழியுது, சீரழியுது. போதைப் பொருள் விற்பனையில் தமிழ்நாடே சீரழியுது. மலிந்து போச்சு, மலிந்து போச்சு. மக்கள் விரோத திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். திமுக ஆட்சியில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் பெண்களை முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. நிர்வாக திறனற்ற, நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே. தலைவர் அம்மாவின் நெடும்புகழ் என்றும் ஓங்குக, ஓங்குக. வெல்க, வெல்க, வெல்கவே, வெல்க, வெல்க, வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட என்றும் வெல்கவே, என்றும் வெல்கவே, வெல்க, வெல்கவே, வெல்க, வெல்க, வெல்கவே.
ஏ தம்பி, பா பின்னாடி வாப்பா கொஞ்சம். அண்ணா முத்து அண்ணா முன்னாடி ஏறு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
அண்ணா, ரமேஷ் அண்ணா, ரமேஷ் அண்ணா, கொஞ்சம் வாண்ணா.
ரோடு விட்டு ரோடு வராத யாரும் ரோடு விட்டு
உள்ள வா சொல்லு.
சட்டமன்ற தொகுதி கொல்லம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக
திமுக ஒன்றிய செயலாளரை கைது செய், பாஸ்கரனை கைது செய், திமுக ஒன்றிய செயலாளரை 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 கைது செய், கைது செய், கைது செய், திமுக ஒன்றிய செயலாளரை கைது செய், பாஸ்கரனை கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம்.
மெழுகுவர்த்தி ஏற்றி போராட்டம் நடத்திருந்த இந்த வல்லம் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய கழகங்களை சார்பாக கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்திற்கு
கேட்கலையா? கெட்டு போச்சு, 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 சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. காவல்துறையே, காவல்துறையே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், பாதுகாப்பான ஆர்ப்பாட்டம், நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. ஆளும் விரோத ஸ்டாலின் ஆட்சியிலே பெண்களுக்கு நிம்மதி இல்லை. பாழாகுது, பாழாகுது. கண்டிக்கிறோம். பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
கேட்கலையா? பெண்களின் கதறல் சத்தம் கேட்கலையா? கேட்கலையா? கேட்கலையா?
கேட்கலையா? கேட்கலையா?
பெண்களின் கதறின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் சீனியர், அண்ணன் சீனியர், அண்ணன் சீனியர், அண்ணன் சீனியர். புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் சீவியர், அண்ணன் சீவியர், அண்ணன் சீவியர், அண்ணன் சீவியர்.
சிறையிலிடு, சிறையிலிடு, சிறையிலிடு.
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு,
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு.
மக்கள் விரோத திமுக ஆட்சியிலே,
மக்கள் விரோத திமுக ஆட்சியிலே
அனைத்து துறையிலும் ஊழல் மலிந்து போச்சு.
அனைத்து துறைகள் கட்டுவோம், முடிவு
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்,
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், பதவி விலகு, பதவி விலகு,
குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். பதவி விலகு, பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசு,
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின்
பதவி விலகு, பதவி விலகு. பேரறிஞர் அண்ணா ஞாபகம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க,
புரட்சி தலைவி எம்ஜிஆர் அம்மா வாழ்க. போலீஸ் போலீஸ் அராஜகம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். போலீஸ் அராஜகத்தை கண்டிக்கின்றோம்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்,
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். போலீஸ் அராஜகத்தை கண்டிக்கின்றோம், போலீஸ் அராஜகத்தை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. திராணியற்ற
போராட்டம் மீது போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், மக்கள் நலன் காக்கும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், பெண்களுக்கான ஆர்ப்பாட்டம், நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. மக்கள் விரோத மக்கள் விரோத ஸ்டாலின் ஆட்சியே பெண்களுக்கு நிம்மதி இல்லை, பெண்களுக்கு நிம்மதி இல்லை. பாழாகுது, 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 பாழாகுது. பாழா சிறுமி முதல் முதியவர் வரை பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. கேட்கலையா, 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 கேட்கலையா? பெண்களின் கதறல் கேட்கலையா? சிறையீடு, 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 சிறையீடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். போதைப்பொருள் கலாச்சாரத்தை தடுக்க தவறிய ஸ்டாலின் அரசை கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. சீரழியுது, சீரழியுது. போதைப் பொருள் விற்பனையில் தமிழ்நாடே சீரழியுது. மலிந்து போச்சு, மலிந்து போச்சு. மக்கள் விரோத திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். திமுக ஆட்சியில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் பெண்களை முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. நிர்வாக திறனற்ற, நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே. தலைவர் அம்மாவின் நெடும்புகழ் என்றும் ஓங்குக, ஓங்குக. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட என்றும் வெல்கவே, என்றும் வெல்கவே. வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே.
ஏ தம்பி, பா பின்னாடி வாப்பா கொஞ்சம். அண்ணா முத்து அண்ணா முன்னாடி ஏறு. அண்ணா ரமேஷ் அண்ணா, ரமேஷ் அண்ணா கொஞ்சம் வாண்ணா.
ரோடு விட்டு ரோடு வராத யாரும். ரோடு விட்டு
தொகுதி வல்லம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக
திமுக ஒன்றிய செயலாளர் கைது செய். பாஸ்கரனை கைது செய். திமுக ஒன்றிய செயலாளர் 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 கைது செய். கைது செய், கைது செய். திமுக ஒன்றிய செயலாளர் கைது செய். பாஸ்கரனை கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அராஜகம் ஒழிக! போலீஸ் அராஜகம் ஒழிக! போலீஸ் அராஜகம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம்.
மெழுகுவர்த்தி ஏற்றி போராட்டம் நடத்திருந்த இந்த வல்லம் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய கழகங்களின் சார்பாக கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்திற்கு
கெட்டு போச்சு, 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 கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. காவல்துறையே, காவல்துறை.
நாங்களாம் க்ளோஸ் அப்ல தெரியும்.
நல்லா தெரியும்.
அண்ணா அண்ணா ஓரம் வேணாம், அண்ணா ஓரம் வேணாம் அண்ணா.
போராட்டம் இது போராட்டம்.
வெயிட் பண்ண வெயிட் பண்ண அண்ணா வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க இரு. அண்ணா கொஞ்ச நேரம் அப்படியே நில்லுங்க. அண்ணா போட காட்டுங்க, போட காட்டுங்க. ஐயா போர்டை ஒழுங்கா பிடிங்க அண்ணா. போர்டை போர்டை
போராட்டம் இது போராட்டம்.
மா பொறுமையா வாங்கம்மா, பொறுமையா வாங்க. எதுக்கு இப்ப வேகமா வரீங்க? பொறுமையா வாங்க, பொறுமையா நடந்து வாங்க. இப்படி வாத்தல, இப்படி வாத்தல. பாக்கியண்ணா.
வாங்க வாங்க வாங்க, அப்படி சைடுல நில்லு, அப்படி நில்லு நேரா.
இருக்கா? இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அப்படியே நில்லுங்க, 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 அப்படியே நில்லுங்க. மத்தவங்க அப்படி போட்டோம்.
போராட்டம் இது போராட்டம், மகளிர் நலன் கருதி போராட்டம்,
அண்ணா,
மகளிர் நலன் கருதி போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மெழுகுவர்த்தி ஏற்றி போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பெண்களை பாதுகாக்க போராட்டம். நடவடிக்கை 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 கற்பழிப்பு குற்றவாளி மீது நடவடிக்கை. கைது செய், கைது செய், கற்பழிப்பு குற்றவாளி கைது செய், கைது செய், கைது செய், கற்பழிப்பு குற்றவாளியை கைது செய்.
கை இப்படி
வெட்கம் இல்லையா? கற்பழிப்பு குற்றவாளியை நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. மக்கள் விரோத ஸ்டாலின் ஆட்சியிலே பெண்களுக்கு நிம்மதி இல்லை, பெண்களுக்கு நிம்மதி இல்லை. பாழாகுது, பாழாகுது, வாழா போற திமுக ஆட்சியிலே பெண்களின் பெண்களின் வாழ்க்கை மாறுது, பெண்களின் வாழ்க்கை பாழாகுது. போராட்டம் இது போராட்டம், மகளிர் நலன் காக்கும் போராட்டம், மகளிர் நலன் காக்கும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஏற்றி மனித சங்கிலி போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பெண்களின் நலனுக்காக தவறிய ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பெண்கள் நலனை பாதுகாக்க தவறிய ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம். பாதுகாப்பு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். மாணவிகளுக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்.